நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் குதிரை லாடம் எங்கே மேடம் கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு பதில் தான் நம்ம இந்த ஷார்ட்ஸில் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்முடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸில் குதிரை லாடம்லாம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த குதிரை லாடத்தில் நம்ம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து குதிரையோட காலில் இருந்து எடுத்த லாடமாக இருக்கணும். அப்படிப்பட்ட லாடத்தை நம்ம வீட்டுக்கு முன்பகுதியில் நம்ம வச்சாதான் அது வந்து பயனுள்ளதாக இருக்கும். சில பேர்லாம் புத்தம் புதுசாக இருக்கக்கூடிய லாடத்தை வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால நமக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து லாடமும் குதிரை வந்து ஓடன குதிரை காலில் இருந்து எடுத்தது தான். இது வந்து உங்களை வீட்டில் ரெண்டு வாசல் இருந்துச்சுன்னா, முன் வாசல் பின் வாசல் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு கூட வாங்கி பொருந்தலாம். முன்னாடி வாசல்ல நீங்க யூ வடிவத்துல இந்த குதிரை லாடத்தை வந்து நீங்க ஃபிக்ஸ் பண்ணணும். பின்வாசல் இருந்துச்சுன்னா அங்க வந்து இப்படி ஏ வடிவத்துல நீங்க இந்த குதிரை லாடத்தை ஃபிக்ஸ் பண்ணணும். இது வந்து ஒரு நேர்மறை ஆற்றலை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். கெட்ட சக்திகளெல்லாம் ஃபில்டர் பண்ணி வெளியில தள்ளிட்டு நல்ல சக்திகளை மட்டுமே இது நம்ம வீட்டுக்கு கொண்டு வரும். கண் திருஷ்டியை நீக்கும், அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கும். ஸோ நீங்க இத மாதிரியான பழமையான இந்த மாதிரி குதிரை லாடம் வேணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா உடனே நம்ம கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த குதிரை லாடம் வந்து எப்போதும் ஸ்டாக்ல இருக்காதுங்க. இதெல்லாம் வந்து ரேராக கிடைக்கக்கூடியது தான். ஏன்னா அந்த மாதிரி அந்த குதிரைகள் கிட்ட இருந்து அந்த லாடத்தை ரிமூவ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ஒரு பல்க்கு குவான்டிட்டியில் நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம அலங்கார்ஸில் இது அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க, விருப்பப்படுறவங்க இதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு பீஸோட விலை வந்து 350 ரூபா. ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க.